மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
இல்ல உட்காருங்க, உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இந்த கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகளை குறித்து கேட்டிருந்தார்.
உட்கார்ந்துட்டு பேசக்கூடாது, அனுமதி இல்லாம பேசக்கூடாது.
விரிவாக்க பணிகள் மிக துரிதமாக செயல்பட்டு வருகின்றன. ஏறத்தாழ 468.83 ஏக்கர் பட்டா நிலங்களும் அங்கே நில எடுப்பு நடந்திருக்கின்றன. அதில் 434.33 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுவிட்டது. இன்னும் 34.5 ஏக்கர் மட்டும்தான் பாக்கி இருக்கு. அதுவும் இந்த மார்ச் மாதத்துக்குள்ள அதை நிறைவடைந்து வெகு விரைவில் விரிவாக்க பணிகள் நிச்சயமாக துரிதப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக்
மாண்புமிகு வீட்டுவசதித்துறை அமைச்சர் அவர்கள். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்
இல்லை, அது இல்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மருதமலை அந்த பார்க்கிங்கை பற்றி இங்கே சொன்னாங்க. இப்போ இருக்கிறதே ஏறத்தாழ ஒரு 60 வண்டி மேலே நிறுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த இடமெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா முதலமைச்சர் அவர்களுக்கே அது ஒரு பெட்டிஷன் வந்திருந்தது. கீழே ஒரு பில்டிங் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதை எடுத்ததுன்னா அங்கே ஒரு 60 வண்டி நிற்கலாம். அதற்கு முன்னாடி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி பாரதியார் யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு 5 ஏக்கர் நம்ம வந்து லீஸுக்காக கேட்டிருக்கோம். அந்த 5 ஏக்கர் வந்ததுன்னா முழுசும் பார்க்கிங்காக வச்சுட்டு அங்கே கோயிலினுடைய வண்டியை வச்சு அவங்கள டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு.
மாண்புமிகு உதயசூரியன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை.
பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்கிற திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் பல்வேறு கோரிக்கை வைத்தார்கள். அதிலே ஒரு கோரிக்கை வந்து தொல்துறை மூலமாக அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்று இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே தான் தமிழருடைய அடையாளமாக இன்றைக்கு உலகத்தாரே வந்து வியந்து பார்க்குற அளவுக்கு மதுரைக்கும் பக்கத்தில் கீழடியிலே ஒரு அருங்காட்சியை சிறப்பாக அமைத்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதனை தொடர்ந்து இப்பொழுது திருநெல்வேலிக்கு பக்கத்தில் பொருநை என்கிற பகுதியில் இப்போ திட்டமதிப்பெல்லாம் செய்யப்பட்டு கட்டடங்கள்லாம் உருவாக்கப்பட்டு அது செய்ய இருக்கிறோம். என்ன ஒரு பொருத்தம்னா,
இல்ல திருநெல்வேலியில வேலை நடந்து முடிய போகுது.
அதான் இன்னும் இன்வால்மெண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட்ன்ற மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழுடைய அடையாளங்கள் 4000 ஆண்டுக்கு பிற்பட்டவை என்பதை அடையாளப்படுத்துவதிலே முன்னிலையில் இருக்கிறார்கள். இந்த துறையை பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய நிதித்துறை அமைச்சர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அந்த விஷயத்தில். அமைச்சர் எங்கெல்லாம் விட அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அவர் அதிகம். அதுக்கு பொருத்தமானவர் நிதித்துறையினுடைய செயலாளராக இருக்கிற நம்முடைய திரு உதயச்சந்திரன், அதில் அவர் இன்னும் இன்ட்ரெஸ்ட். இந்த மும்முனை மின்சாரம் மாதிரி இந்த 3 பேரும் அதில் அதிகமான அக்கறை இருக்கிற காரணத்தினால தான் அந்த கேள்வி நீ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயம் முதலமைச்சரோடு கன்சிடர் பண்ணி அது கட்டாயம் அதற்கு வேண்டிய ஆய்வாளத்தில் அவர் தொடர்வார்கள்.